ரூத்தின் சரித்திர புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். இப்படி நகோமி ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். இடம் பெயர்ந்து வா. எல்லாம் சொல்லுங்க, இடம் பெயர்ந்து வா. நீ இருக்கும் இடம் உனக்கு நஷ்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்குமேயானால், நீ இருக்கும் இடம் தொடர்ந்து உனக்கு இழப்புகளை கொண்டு வந்து கொண்டிருக்குமேயானால், நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குமேயானால், தேவ பிள்ளைகள் நீங்கள் இருக்கும் இடத்தை ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள், காலத்தில் இருக்கிறீர்கள். இங்கே நகோமி மோவாப் தேசத்தில் இருக்கிறாள், ரூத் மோவாப் தேசத்தில் இருக்கிறாள். நகோமி போகும்போது நிறைவுள்ளவளாகத்தான் போகிறாள் மோவாபுக்கு. ஆனால் மோவாப் அவளை குறைவுபட செய்தது, எல்லாவற்றையும் இழக்க செய்தது. ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து உங்கள் பொருளாதாரத்தில், உங்கள் பிசினஸ்ல நஷ்டங்களை சந்திக்கிறீர்களே ஆனால், வேலையில இருக்கிற வேலையில செய்து கொண்டிருக்கிற வேலையில தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களே ஆனால், நீங்கள் இடம் பெயர வேண்டிய காலத்தில் வந்திருக்கிறீர்கள். இன்னும் நான் நஷ்டத்தை சந்திப்பேன், இன்னும் நான் பண்ணி பார்க்கிறேன். நோ, கர்த்தர் இந்த நாளிலே ஆலோசனை கொடுக்கிறார். ஆமென். தோல்வியை சந்தித்த இடத்தை விட்டு பெயர்ந்து தேவன் காட்டுகிற பாதையிலே வந்து நில்லு. தோல்வியை சந்தித்த மோவாபை விட்டு வெளியே வா. நஷ்டத்தை சந்தித்த மோவாபை விட்டு வெளியே வா. இடம் பெயர்ந்து வா. அது எளிதான காரியம் அல்ல. காலங்களாய் மோவாபிலே வாழ்ந்தவள் ரூத். பிறந்து வளர்ந்து ஆளாக்கப்பட்டது, திருமணம் நடைபெற்றது எல்லாமே மோவாபிலே. அவள் இதுவரைக்கும் பெத்லகேமை கண்ணால் பார்த்தது கிடையாது. கேள்விப்பட்டிருக்கிறாள் இப்படி ஒரு ஊர் இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் கேள்விப்பட்டதோடு நின்றுவிட்டாள். அவள் ஒரு விசையேனும் பெத்லகேமை பார்த்தது கிடையாது. மோவாபே கதி என்றிருந்தவள் மோவாபிலே அவள் நஷ்டப்படத் தொடங்கினாள். இழப்பை சந்திக்க ஆரம்பித்தாள். வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆரம்பித்தது. அன்றைக்கு தன் மாமியாகிய நகோமியோடு கூட ஒரு நல்ல முடிவை எடுத்தாள். நான் இடம் பெயர்ந்து போவது நல்லது. பக்கத்துல பா சொல்லேன், இடம் பெயர்ந்து வா. ஆமென். நாம இருக்கிற இடம் சரியில்லை அப்படின்னா, நம்ம குடியிருக்கிற இடம் சரியில்லை அப்படின்னா, நம்ம வேலை செய்கிற இடம் சரியில்லை அப்படின்னா, அதுலேயே நாம் மல்லு கட்டி நிற்கக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம இடம் பெயரணும், இடம் பெயரணும். இந்த காலை நேரத்தில் நீ இருக்கிற இடத்தை நீ ஆராய்ந்து பார். எங்க இருக்கிற?
நீ இருக்கிற இடம் உனக்கு நஷ்டத்தை கொண்டு வருகிறதா? நீங்க இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல செழிப்பா இருக்கிறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமா இருக்கிறீங்களா? நீங்க செய்கிற வேலைகள் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வருகிறதா? நீங்கள் குடியிருக்கிற பகுதிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறதா? வேலை செய்கிற தேசத்துல நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறீங்களா? இல்ல நீங்க தொடர்ந்து நஷ்டத்துக்கு மேல நஷ்டத்துக்கு மேல நஷ்டத்துக்கு மேலேயே சந்தித்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்வாதாரத்திலே முன்னேற்றம் இல்லை, பொருளாதாரத்திலே முன்னேற்றம் இல்லை, உயர்வு இல்லை, உயர்வு இல்லை, அஞ்சு காசு சேமிக்க முடியல, சம்பாதிக்க முடியல, எல்லாம் நஷ்டமாக போய் கொண்டிருக்கிறது என்றால் இந்த காலை நேரத்திலே தேவ சமூகத்திலே காத்திருந்து அமர்ந்திருந்து இடம் பெயர்ந்து வருவது அவசியமாயிருக்கிறது. ஆமென். மோவாபை விட்டு பெத்லகேமுக்கு வருகிறாள். தேவன் அருவருக்கிற ஒரு இடத்தை விட்டு, தேவன் விரும்பாத ஒரு இடத்தை விட்டு, தேவன் காலம் காலமாய் தேவ சமூகத்தை விட்டு தள்ளி வைத்திருக்கிற ஒரு இடத்தை விட்டு, தேவன் வாசம் பண்ணுகிற, தேவன் விரும்புகிற, தேவன் சந்திக்கிற, தேவன் ஆகாரம் அருளுகிற, தேவன் பட்சமாய் இருக்கக்கூடிய ஒரு பெத்லகேமுக்குள் அவர் வருகிறார். அப்ப நீங்கள் இடம் பெயரும் போது திரும்பவும் பழையபடியே வேறொரு இடத்துல போயிடக்கூடாது. தேவ சித்தத்தின்படியான பெத்லகேமுக்குள் இடம் பெயர்வது அவசியமாயிருக்கிறது. நான் சொல்லுகிற செய்தியை நீங்க தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆவியில என் கூட சேர்ந்து வரணும். கொஞ்சம் மிஸ் ஆனீங்கன்னாலும் நீங்க தவறா வழி நடத்தப்பட்டுருவீங்க. இப்ப இருக்கிற இடம் சரியில்லை, இப்ப இருக்கிற இடம் சரியில்லை. நஷ்டத்தின் மேல் நஷ்டத்தின் மேல் நஷ்டத்தின் மேல் நஷ்டம், இழப்பின் மேல் இழப்பின் மேல் இழப்பின் மேல் இழப்பு, வேதனையின் மேல் வேதனையின் மேல் வேதனையின் மேல் வேதனை. அப்படின்னா இங்க இருக்கிற இடம் தேவ சித்தம் இல்லாத இடம். ஒரு குறிப்பிட்ட அளவு வனாந்தரம் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு நஷ்டம் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு வேதனை இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நஷ்டம், தொடர்ந்து வேதனை, தொடர்ந்து வனாந்தரம் என்றால் நீங்கள் இருக்கும் இடத்தை ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். நஷ்டத்தின் மேல் நஷ்டத்தை சந்திக்கிறாள் நகோமி. இழப்புகள், வேதனைகள், கசப்புகள், கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இழப்பு ஏதோ இன்றைக்கு நேற்று வந்ததல்ல, ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்தது. ஆனால் அவள் அங்கே இருக்கிறாள். அதிலிருந்து பெயர்ந்து வருவதற்கு அவளுக்கு மனமில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவளுக்கு செய்தி அறிவிக்கப்படுகிறது, பெத்லகேமிலே கர்த்தர் தமது ஜனங்களை சந்தித்தார். அப்ப மோவாபில கர்த்தர் சந்திக்காத ஒரு இடம், தேவனுடைய வெளிப்பாடு இல்லாத இடம், தேவனுடைய வழி நடத்தல் இல்லாத இடம் மோவாப், தேவனுக்கு சித்தமில்லாத இடம் மோவாப்.
நீங்க பார்க்கிற வேலை தேவனுக்கு சித்தமா? நீங்க செய்கிற காரியம் தேவனுக்கு சித்தமா? நீங்க படிக்கிற படிப்பு தேவனுக்கு சித்தமா? நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் தேவனுக்கு சித்தமா? நீங்கள் தெரிந்து கொள்ளும் வாழ்க்கை தேவனுக்கு சித்தமா? இதை எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து ஒரு பூரண சமாதான நன்மை இருந்தா அதை செய்யணும். இல்லையா? இடம் பெயர்ந்து வா, இடம் பெயர்ந்து வா. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டை வாசியுங்கள். பின்பு அவ்விடமிட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். கவனியுங்கள், ஈசாக்கு தன் தகப்பனுடைய துறவுகளை எல்லாம் வெட்டுகிறான். ஆபிரகாமனுடைய நாட்களில் அவனுடைய வேலைக்காரர்கள் தோண்டின துறவுகளை எல்லாம் வெட்டுகிறான். வெட்டும் போது இப்பொழுது பெலிஸ்தியர்கள் வருகிறார்கள், கேராரின் மேய்ப்பர்கள் வருகிறார்கள், அந்த துறவுக்காக சண்டையிடுகிறார்கள். அந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அவர்கள் வாக்குவாதம் பண்ணுகிறது நிமித்தம் இவனும் வாக்குவாதம் பண்ணிக்கொண்டு, ஆமீன், இது எனக்கு சொந்தமானது, இது எனக்கு உரியது, இது எனக்கு வர வேண்டியது, இது என்னுடைய பங்கு, இது என்னுடைய சுதந்திரம், இது என் தகப்பனுடையது, இது என் குடும்பத்தினுடையது என்று சொல்லி அங்கே வாக்குவாதம் பண்ணி கொண்டிருக்காமல் தேவனுடைய கிருபை பெற்ற ஈசாக்கு அவ்விடமிட்டு பெயர்ந்து போகிறான். ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில எப்ப பெருக்கம் வரும் தெரியுமா? எப்ப ஆசீர்வாதம் வரும் தெரியுமா? நீங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்காம தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவ்விடம் விட்டு பெயர்ந்து போகும்போது ஒரு ரெகொபோத் உண்டு. ஆமென். மல்லு கட்டாதீங்க மனிதர்களோட, மனுஷர்களோட போராடிட்டு இருக்காதீங்க, மனுஷர்களோட யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காதீங்க, குடும்பத்தோடு யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காதீங்க, குடும்பத்தின் உறவுகளோடு யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காதீங்க, சகோதரர்களோடு யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காதீங்க, குடும்பத்தின் பிள்ளைகளோடு யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காதீங்க, ஒரு கம்பெனி மேனேஜரோடு யுத்தம் பண்ணி கொண்டு இருக்காத. இங்கே ஒரு பெரிய திறந்த வாசல் இருக்கிறது, உனக்கு அங்க ஆசீர்வாதம் இல்லையா? அவ்விடம் விட்டு பெயர்ந்து போ. ஈசாக்கு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போனான். அது எப்படி பாஸ்டர்? எனக்கு சொந்தமானத, எனக்கு உரியதை, எனக்கு வர வேண்டியதை, எனக்கு ஆமென் நான் சுதந்திரிக்க வேண்டியதை விட்டுட்டு நீ விட்டு போ, எல்லாம் திரும்ப நமக்கு வரும், எல்லாவற்றை திரும்ப நமக்கு தருவார். நாம் அங்கே நின்று மனிதர்களோடு யுத்தம் பண்ணி கொண்டிருப்போமேயானால் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற மகத்துவமான பாதைகளை அறிந்து கொள்ள முடியாது. ஈசாக்கு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போனதுனால தான் ஒரு ரெகொபோத். ஆமென். ஈசாக்கு அங்கே இருந்திருந்தா ஏசேக்கு ஏசேக்கா தான் இருந்திருக்கும், சித்தனா சித்தனாவா தான் இருந்திருக்கும். ஆனா அவ்விடம் விட்டு பெயர்ந்து போனது நிமித்தம் அவன் பலுகும்படி, அவன் பெருகும்படி, அவன் உயரும்படி, அவன் வாழ்ந்திருக்கும்படி அவனுக்கு ஒரு ரெகொபோத்தை தேவன் தந்தார். ஆமென். ஹல்லேலூயா. இடம் பெயர்ந்து வா. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்னு சொல்லுகிறது, புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்னு, புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவ ஜனத்துக்கு வார்த்தை வருகிறது. பாபிலோனில் குடியிருக்கிறவளே, உலகத்தில் குடியிருக்கிறவளே, உலகத்தின் உறவிலே சிக்கி இருக்கிறவனே, உலகத்தின் பாவத்திலே மூழ்கி இருக்கிறவனே, நீ இன்னும் உலகத்துக்குள்ள இருக்காத, அவ்விடம் விட்டு பெயர்ந்து வா. உலகத்தை விட்டு பெயர்ந்து வா, பாபிலோனை விட்டு பெயர்ந்து வா, உலகத்தின் ஆவியை விட்டு பெயர்ந்து வா, அங்கிருந்து புறப்படு. அங்க இருக்கிறது வரைக்கும் ஆசீர்வாதம் இல்ல, அங்க இருக்கிறது வரைக்கும் நன்மை இல்ல, அங்க இருக்கிறது வரைக்கும் உயர்வு இல்ல. நீ ஆலயத்துக்குள்ள இருக்கலாம், ஆலயத்துக்கு வரலாம், வாரம் தவறாமல் ஆலயத்தில் பங்கெடுக்கலாம், வாரம் தவறாமல் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கலாம். இந்த கட்டடத்துக்குள்ள இருக்கிறதுனால, இந்த கூடாரத்துக்குள்ள இருக்கிறதுனால நீங்க தேவனுக்குள்ள இருக்கிறீங்க என்பது அல்ல. நீங்கள் தேவனுக்குள் இருக்கிறீர்களே ஆனால் உங்கள் கிரியைகளும் தேவனுக்குரியதாயிருக்கும், உங்கள் குணாதிசயங்கள் தேவனுக்குரியதாயிருக்கும். ஆண்டவர் சொல்றார், நீ பெயர்ந்து வா, நீ பெயர்ந்து வா. அசுத்தமானதை என்ன செய்யாத, தொடாத. நீ இருக்கிற இடம் அசுத்தம், தூசியை விட்டு வா, உதறி விட்டு வா. இல்ல இல்ல இங்கே இருக்கிற இது சுகமா இருக்குது, நல்ல சொபிஸ்டிகேட்டட் லைஃபா இருக்குது, கம்ஃபர்ட்டா இருக்குது, நான் நினைச்ச மாதிரி எல்லாம் அப்படி சூப்பரா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, பாபிலோனை விட்டு பெயர்ந்து வா, இடம் பெயர்ந்து வா, இடம் பெயர்ந்து வா. மத்தேயு பன்னிரெண்டு பதினைந்தை வாசியுங்கள். மத்தேயு பன்னிரெண்டு பதினைந்து.
இயேசு அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார்.
இயேசு அதை அறிந்து அவ்விடம் விட்டு,
விலகி போனார்.
இயேசுவே பெயர்ந்து போறார் இடத்தை விட்டு. அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பரிசேயர் வெளியே போய்
ஆ பரிசேயர் வெளியே போய்
அவரை கொலை செய்யும்படி
அவரை கொலை செய்யும்படி
அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்.
அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். இயேசு அதை அறிந்து, எப்படி இயேசு அதை அறிந்து. கடந்த வாரத்தில் ஒரு இருபத்தி ஏழு வயசு மகள் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட செய்தி தேசத்தை அசைத்தது. எல்லா செய்திகளிலும் எல்லா செய்தி சேனல்களிலும் தலைப்புச் செய்தி அதுதான், தலைப்புச் செய்தி அதுதான். நான் அந்த செய்தியை கேட்டபோது, அதனுடைய வாட்ஸ்அப் அந்த வாய்ஸ் நோட்ஸ் எல்லாம் கேட்டபோது எனக்குள்ளால ஒரு இனம் புரியாத ஒரு பாரம், ஒரு தாக்கம். வாழ வேண்டிய வயதில் தன் வாழ்வை மாய்த்து கொள்ள துணிந்து விட்டாளே, தன் வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் பெயர்ந்து போயிருக்கலாமே. எப்படி போயிருக்கலாம்? பெயர்ந்து போயிருக்கலாமே.
சாகரக்கு துணிந்தவள் வாழ்றதுக்காக துணிஞ்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் தான். புருஷன் சரியில்லை, மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, குடும்பத்தில் டார்ச்சர் அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு வேதனைப்பட்டுட்டு துக்கப்பட்டுட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் வித்தியாசமாக தான் பேசுவேன். இங்க இருக்கிற எல்லா தாய்மார்கள் தகப்பன்மார்களுக்கு சொல்லுகிறேன், பிள்ளைகளை வாழ விடுங்கள். பிள்ளைகளை என்ன செய்யுங்க? Let them live. Let them live. அது எப்படி? அது எப்படி? நீங்க மருமகளா இருக்கும்போது என்ன காட்டினீங்களோ அதை தான் உங்க மருமகா காட்டிட்டு இருக்கிறா. இது ஆமேன் வராது, அல்லேலியா வராது. ஊசி போட்டால் எவனுக்கு தான் வலிக்காது. முந்நூறு பவுன் நகை, எழுபது லட்சம் ரூபா வால்வோ காரு, அஞ்சு ரூபா விஷ காரியத்தை முடிச்சிருச்சு. அஞ்சு ரூபா விஷம் காரியத்தை முடிச்சிருச்சு. சாக துணிந்தவள் வாழ துணிந்து அந்த வீட்டை விட்டு என்ன செஞ்சிருக்கலாம்? பெயர்ந்து வந்திருக்கலாம், பெயர்ந்து வந்திருக்கலாம். ஆண்டவரை பாருங்க, தன்னை கொலை செய்ய ஆலோசனை பண்ணுகிறார்கள் என்று அறிந்து, ஏ நான் யார் தெரியுமா? இயேசுவாக்கு என்னெல்லாம் ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லி அவர் அங்க நிக்கல, அவர் அங்க இருக்கல. அவர் என்ன செஞ்சார்? வீடை விட்டு பெயர்ந்து போனார். உனக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லையா? பெயர்ந்து போ. பெயர்ந்து போனாதான் மரியாதை வரும். அல்லேலூயா. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ லோகத்தை படைத்தவர், இந்த உலகத்தை அண்ட சராசரங்களை படைத்தவர். ஆப்ட்ரால் இந்த பரிசேயர்கள், ஆப்ட்ரால் இந்த வேத பாரகர்கள் என்னை கொலை செய்து விட முடியுமோ? அவர்கள் செய்கிற ஆலோசனைகள் எனக்கு எதிராய் பலித்து விடுமோ? ஒரு கை பார்ப்போம், அவனா நானான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யலங்க? நிக்கல, அவ்விடம் விட்டு பெயர்ந்து போனார். அது நிமித்தம் தான் அடுத்த வசனம் சொல்லுது, ஆமென், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள், அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி. ஆமென். அப்ப சில இடங்கள்ல நாம போய் ஸ்ட்ரக்காய் நின்னுகிட்டு அங்கேயே மல்லு கட்டி நின்னுட்டு, நீ நான் நீயா நானா நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ ஒரு கை பார்க்கலாம் நான் ஒரு கை பார்க்கலாம், யார் பெரியவன், மாமியாரா மருமகளா, மருமகனா மாமியாரா மருமகளா, அவனா இவனா மகனா மகளா இப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டுறதை விட்டுட்டு கொஞ்சம் பெயர்ந்து பாருங்க, உன்னை கொண்டு செய்ய வேண்டியதை ஆண்டவர் செய்வார். இப்ப இயேசுக்கு மேல இருந்த தேவனுடைய திட்டம் என்ன? அவர் எல்லாரும் என்ன செய்யணும்? சுகமாக்கணும். எல்லாரும் என்ன செய்யணும்? சொஸ்தமாக்கணும். இப்போ அங்கேயே அவர் நின்றிருந்தார்னா திரளான ஜனங்கள் அவருக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க?
நீங்க இந்த வசனத்தை மட்டும் எடுக்காதீங்க. இயேசுடைய வாழ்க்கையில் எல்லாத்துலையும் நீங்க பாருங்க, அவ்விடம் விட்டு பெயர்ந்து, அவ்விடம் விட்டு விலகி, அவ்விடம் விட்டு வேறொரு திசைக்கு, அவ்விடம் விட்டு தீரு சீதோன் பட்டணம், அவ்விடம் விட்டு அங்கே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பட்டணத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் அவருக்கு நடந்திருக்கும், ஏதாவது ஒரு சம்பவம் அவருக்கு நடந்திருக்கும். அவர் அங்கே நின்றுட்டு ஒருத்த கை பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அவ்விடம் விட்டு பெயர்ந்து. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், இடம் பெயர்ந்து வா. தேவ சித்தமில்லாத இடத்தை விட்டு, தேவ சித்தமில்லாத தொடர்பை விட்டு, தேவ சித்தமில்லாத நட்பை விட்டு, தேவ சித்தமில்லாத ஐக்கியங்களை விட்டு, தேவ சித்தமில்லாத வேலைகளை விட்டு, தேவ சித்தமில்லாத உலக காரியங்களை விட்டு, தேவ சித்தமில்லாத உனக்கு நஷ்டத்தையும் வேதனையும் சமாதான கேட்டையும் கொண்டு வருகிற எல்லா சூழ்நிலைகளை விட்டு நீ இடம் பெயர்ந்து அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமுக்கு வா. உன் காரியத்தை முடிக்கும் முன் அவர் இளைப்பாற மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் காரியத்தை முடிக்கும் முன் அவர் இளைப்பாறவே மாட்டார். ஆமென். இடம் பெயர்ந்து வா.